எப்பா என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்சத்தனியா புதியா மனுஷருக்கு. இளநீ எவ்வளவு இருக்கு? 5 ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே. அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன, நம்ம விலைக்கு அவனை கொண்டு வந்துருவான். தம்பி தம்பி,
எதா யாரியா தம்பி? பேரம் பேத்திக்கெல்லாம் பேர்காலம் நடந்துகிட்டு இருக்கு, என்னைய போய் தம்பி தொம்பின்னுக்கிட்டு எடுத்து தீவனா.
இரியா இரியா, சரளமா வந்துருச்சு. அதுக்கே அருவாளை தூக்குற? இளநீ விற்கிறவன் சூடா இருந்ததுன்னா வர்றவன் சூட்டை எப்படி சரி பண்ணிக்கி? வையா அருவாளை தம்பி சொல்லல வை. இளநீ என்ன விலை சொல்லு முதல்ல.
பச்சை இளநீ 10, செவ்வளநீ 20.
அப்ப பச்சையில ஒரு இளநீ, சிகப்புல ஒரு இளநீ சாமியில் கொடு.
சாம்பிலா? யோ, இதென்ன அரிசி கடை நினைச்சியா?
ஆஹா, அரிசி கடைன்னு கரெக்டா சொல்றானே. அருவா வச்சிருக்கேன், காசு கொடுத்தே வாங்கிடுவான். இந்த மாதிரியா நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இதுல ஒரு இளநீ அதுல ஒரு இளநீ வாங்கிக்கிறேன். 10 ரூபா இல்லையா 2 ரூபாயா போட்டுக்க, 20 ரூபா இல்லையா 3 ரூபாயா போட்டுக்க, 5 ரூபா கையில வாங்கிக்க.
மரியாதையா போயிரு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசுறது தெரியுமா நீ? யார்கிட்ட பேசுறது தெரியுமாடா? 10 ஏக்கர் நிலத்துல 10 லட்சம் தண்ணியை உற்பத்தி பண்ணி நாடு பூரா சப்ளை பண்ண வேண்டாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கிணறு தண்ணி வேணாம்னு வெளியே இறச்சி விட்டு கிணறு நிறைய இளநீ தண்ணியை புள்ள பண்ணி குடும்பமே சேர்ந்து முங்கிலிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க பரம்பரை நாங்க. நானும் பாத்துக்கிட்டு இருக்க ஒரு ஜமீன்ற மரியாதை பேசிக்கிட்டு இருக்கேன். பிசினஸ்ல ஒரு மூ வேணா ராஸ்கல். பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்டா கூட மோதிரத்தையும் வாட்சியும் கட்டு கொடுக்குற வள்ளல் பரம்பரை நாங்க. பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு. எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா ராஸ்கல். டேய், உன் கடை எவ்வளோடா? எத்தனை லட்சம் உன் கடை? உன் கடை எத்தனை லட்சம் சொல்றா?
அண்ணே அண்ணே, ஜமீன்தாரா நீங்க?
இப்ப வாங்கிட்டு அத்தனை லட்சத்தையா?
நான் தெரியாம பேசி விட்டேன் சாமி. இந்தாங்க, காசு கூட கொடுக்க வேணாம், எத்தனை இளநீ வேணாலும் குடிச்சிட்டு போங்க.
அப்படி ஆள் பார்த்து வியாபாரம் பண்ண பழகு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கிறுக்கு பழ சிட்டா பேசுறாரா சிட்டா. என்ன ஜமீன் நம்பிட்டான்? அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி.
அண்ணே, உங்ககிட்டயே சரக்கு எடுக்கிறேனே, கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. ஐயோ அட்ரஸ் கேக்குறானே. இப்படி எழுதிக்க. தென்னந்தோப்பு, வத்தலக்குண்டு, வாடிப்பட்டி ரோடு, வாணியம்பாடி தெருவு, சென்னை 13, சேலம் 21.
அட்ரஸ கேட்டா 7-8 டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்றானே.
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
யோ, நான் எதுக்கு உங்க கூட வரணும்?
அவருங்கண்ணே, எடுங்கண்ணே.
கலட்டுங்கண்ணே, கொடுங்கண்ணே.
ஏய், எதை அவங்க சொல்றீங்க, எதை கழட்ட சொல்றீங்க, என்னத்தடா கொடுக்க சொல்றீங்க?
என்ன இது கூட புரியலையா?
என்ன?
அவருங்கன்னா வெள்ளியாருனா கூடிய அவருங்கன்னு அர்த்தம்.
கலட்டுங்கண்ணா, வாட்சி மோதிரம் செயின் எல்லாம் கலட்டுன்னு அர்த்தம்.
எடுங்கண்ணா, எல்லா பணத்தையும் எடுங்கன்னு அர்த்தம்.
கொடுங்கண்ணா, இருக்கிறத பூரா கொடுங்கண்ணா அர்த்தம்.
ஏய் C C C C C, மொத்தம் இருக்கிறது வாட்சியும் சரிதான், வாரி கொடுக்கலாம் ஒண்ணுல போங்கடா.
ஏய்,
நீங்க எடுக்கலைன்னா நாங்க எடுத்துருவோம்.
டேய் டேய், ஏன்டா தீபாவளி துப்பாக்கி கேட்டா பயந்துருமா நாங்க?
என்னது தீபாவளி துப்பாக்கியா?
பின்ன ஏயா இது நிஜ துப்பாக்கியா? யோ, இந்த துப்பாக்கியில சுட்டு புடுங்குற அளவுக்கு என்கிட்ட பெருசா எதுவும் இல்லையா?
டேய், 10 லட்சம் தென்னா பிச்சைக்காரனுக்கு மோதிரம் போடுறது, வத்தலை குண்டு ஜமீன் மேட்டர்லாம் கேட்டுதான்டா ரவுண்ட் அப் பண்ணிருக்கோம்.
அட லூசு பயலுகளா, 10 ரூபாயில நீ ஓசியில குடிக்கிறக்காண்டி 10 பக்கம் வசனம் பேசி ஏமாத்தி குடிச்சு வர்றேன். அதை நம்பி ரவுண்ட் அப் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்?
அப்புறம் பண்ண கில்லைன்னு சொன்ன.
ஒரு தின்ன கூட கிடையாது உங்க அம்மா சத்தியமா.
எங்க திரும்பு? டேய் மாப்பிள்ள, செக்கப் பண்றா.
செக்கப்பா.
மாப்பிள டம்மி பீஸ் மாப்பிள.
அப்ப இவன்ட்ட பணம் காசே இல்லையா? சரி சரி, இந்த மூதேவி வீட்டுல இருக்க செயின் வாட்சாவது கழட்டு.
அட என்னங்க இதெல்லாம் ஒரு பெரிய பொருளாங்க உங்களுக்கு.
கழட்டுடா.
கலாட்டா.
அவர்ரா வாட்ச.
ஐயோ இருந்தது இவ்வளவுதான், இதையும் பிடிங்கிட்டாங்களே. Sir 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 ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி விட்டு போங்க சார்.
என்ன
அதாவதுங்க, நான் இப்படியே போய் என் பொண்டாட்டிக்கிட்ட ரெண்டு சாருங்க சேர்ந்து என்னை வழிப்பறி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா என் பொண்டாட்டி நம்ப மாட்டா சார். எங்கேயோ அடகு வச்சு தின்னுட்டேன்னு என்னை டைவர்ஸ் பண்ணிடுவா.
அதுக்கு?
அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க சார்.
ஜோலியை முடிக்க சொல்றியா?
ஐயோ ஆவுன்னா சோழியை முடிக்கலே இருக்கீங்களா? அது கிடையாது சார். இந்த துப்பாக்கி வச்சு என் சட்டையில அங்கங்கே சுட்டு ஓட்டையை போட்டீங்கன்னா தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி உசுருக்கு வந்தது உடம்புல கிடக்கிற சட்டையோட வச்சுன்னு பிட்ட போட்டு எஸ்கேப் ஆயிருவேன் சார்.
பரவாயில்லையா, நல்ல ஐடியாவா இருக்க.
பரவாயில்ல, நல்ல ஐடியாவா இருக்க.
பண்ணி விட்டுருங்க சார்.
கையை தூக்கு.
கைய தூக்கு.
பாச்சார் பாச்சார் சார் மெல்ல மெல்ல சார், அங்க அங்க சார், மெல்ல சார் மெல்ல சார், கீழே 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 வேட்டிக்குள்ள போகாதீங்க சார், இழுத்து வச்சு செய்யுங்க சார். தீப்பொறி உள்ள போகுது சார். சுடுங்க சார், சுடுங்க.
யோ, என்ன தோசையா சுட்டுக்கிட்டு இருக்கோம்? இருந்தது 6 குண்டு, ஒண்ணு மேல சுட்டாச்சு, 5 சட்டையில சுட்டாச்சு, 6 காலி. நகருவியா?
ஆட ஆறு குண்டும் காலியா?
முகரே பாரு.
சிக்கிட்டீங்கல்ல, ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க.
எதுக்கு?
ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா. அப்படி திரும்படா. ஏன்டா யாருக்கிட்ட உங்க பித்தலாட்ட வேலையை காட்டுறீங்க? டேய், நான்லாம் அறிவை யூஸ் பண்ணி தான்டா எல்லா இடத்துலயும் ஆட்டையை போட்டிருக்கேன். உங்களை மாதிரி ஆயத்தை பயன்படுத்தி எங்கேயும் ஆட்டையை போட்டு கிடையாதா? அப்படிப்பட்ட அப்பாவியவே ஆயுதத்தை தூக்க வச்சிருந்தாலும் கத்தாதீங்கடா, பயமா இருக்கு, கத்தாதீங்கடா. டேய், திருடி வச்சிருக்க அப்புறம் வெளியேறா. ஏறா எடு, அப்படியே கொடு.
இந்தாங்க உங்க வாட்சி, உங்க மோதிரம்.
இந்தாங்களே உங்க செயின்.
டேய், என்கிட்ட திருட மட்டும் எனக்கு போதாது, எல்லா இடத்துலயும் திருட பொருளை பூரா என்கிட்ட கொடுங்க.
எதுக்கு
அப்ப இந்த தலை கத்தாதீங்கடா, பயமா இருக்கு. எறா எறா போறாத்தீங்க. என்ன மஞ்ச பைய மூடி காட்டுற? உள்ள மண்ணை குட்டி ஏமாத்திட்டு போறக்கா?
இருக்கு? உள்ள இருக்கு
உள்ள விட்டு எடு வெளிய. பூரா பொம்பளை நகையா இருக்கடா, பொம்பளை ஆட்டை போட்டு போறா உள்ள, போறா போறா போறா. துப்பாக்கி உள்ள போறா, போடு போடு, செல்லையும் உள்ள போடு. அது என்ன எடு போடுறா.
பணம்.
என்னைய பெரிய திருடன் ஆக்கிட்டீங்களா? வேற எதுவும் இல்ல. திரும்ப கொண்டாங்க, திரும்ப ஓடு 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 ஓடு. இன்னைங்க கோட்டுக்கு நேரம் வெட்டின ஓடு ஓடு ராஸ்கல்.
மாப்பிள்ள, நம்மளுக்கு தெரியாம புதுசா ஒருத்தன் வந்திருக்கான் மாப்பிள்ள.
யாருக்கிட்ட ஆட்டையை போடுறீங்க? நாங்கெல்லாம் அட்டன் டயத்துல கத்தியும் யூஸ் பண்ணுவோம், புத்தியும் யூஸ் பண்ணுவோம்.